முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று காமியத்தழுந்தி இளையாதே எனும் திருவேரக திருப்புகழ் இடம்பெறுகிறது. மனம் லயமாக வேண்டும் என்பதற்காக இந்த பாடலை மனோலயம் ராகத்தில் பாடுவோம். ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. பிரணவ எழுத்தின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டு சித்திரம் போல் ஆடாது அசையாது இருக்கும் மேலான முடிவான நிலையை, நீ வேறெனாதிருக்க நான் வேறெனாதிருக்கும் அத்வைத நிலையை எனக்கு தருவாயே என வேண்ட வைக்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
காமியத்தழுந்தி இளையாதே காலக்கை படிந்து மடியாதே. காமியத்தழுந்தி இளையாதே காலக்கை படிந்து மடியாதே. ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. தூமமை கனிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா. தூமமை கனிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா. ஹேமவெற்பு உயர்ந்த மயில் வீரா ஏரகத்தமர்ந்த பெருமாளே. ஹேமவெற்பு உயர்ந்த மயில் வீரா ஏரகத்தமர்ந்த பெருமாளே. ஓமெழுத்து அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. ஏகமவர்க்குயர்ந்த மயில் வீரா ஏரகத்தமர்ந்த பெருமாளே. ஏமவர்க்கு உயர்ந்த மயில் வீரா ஏரகத்தமர்ந்த பெருமாளே. ஏரகத்தமர்ந்த பெருமாளே, ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. ஏரகத்தமர்ந்த பெருமாளே, ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே.
காமியத்தழுந்தி இளையாதே, ஆசைப்படும் பொருள்களிலே அழுந்தி ஈடுபட்டு மெலியாமல், காலர்கை படிந்து மடியாதே, காலதூதர்களின் கையிலே சிக்கி இறந்து போகாமல், ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி, ஓம் என்னும் பிரணவ பொருளிலே அன்பு மிகவும் ஊறி, ஓவியத்தில் அந்தமருள்வாயே, நான் சித்திரம் போன்ற மௌன நிலையை முடிவை மௌன நிலை ஞான உணர்வை அடைய அருள்வாயே. தூம மெய்க்கணிந்த சுகலீலா, நறும்புகை மணம் ஆகிய மலங்களை உடலிலே அணிந்துள்ள சுகலீலை பெருமானே, சூரனை கடிந்த கதிர்வேலா, சூரனை சம்ஹரித்த ஒளி வேலனே, ஏமவெற்புயர்ந்த மயில்வீரா, பொன்மலை போல சிறந்து ஓங்கும் மயிலிலே ஏறும் வீரனே, ஏரகத்தமர்ந்த பெருமாளே, திருவேரகம் என்னும் சுவாமி மலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே, ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே.